Episode 30. அசரீர தெய்வத்தின் வழிபாடு. ஆஞ்சநேயன் எல்லா காலங்களிலும் வாழ்ந்திருக்கும் தெய்வீக வீரன், தனது அசரீரமான சக்தி மற்றும் அருளுடன் உலகம் முழுவதும் பக்தர்களின் மனங்களை ஓய்வு செய்யும் அருள் கொண்ட பெருமாளாக திகழ்ந்துள்ளார். இந்த இறுதி கட்டமான அசரீர தெய்வத்தின் வழிபாடு என்னும் பரிசோதனையில் அவர் பெரும் வழிபாட்டின் மூலம் உலகம் முழுவதிலும் அவரது பரிபூரண அருள் பரவுகிறது. தெய்வீகத்தின் போக்கு. கடந்த காலங்களில் ஆஞ்சநேயன் தன் பிறவிக்காலம் மற்றும் அந்த கால சுழற்சி கடந்த காலங்களில் இருந்ததன் பிறகு அவன் ஒரு அசரீரியமான பிம்பமாக இருந்து அனைத்து உயிரினங்களையும் வழி காட்டும் உண்மையான தெய்வமாக உயர்ந்தான். இப்போது அவர் உயிரின் மரணத்தை மீறி ஆவியின் அடியெடுத்த செயல்களை காண்பித்து தன்னுடைய பரம்பரையில் முன்னேற்றத்திற்கு வழிகாட்டும் முன்மாதிரியாக இருக்கிறார். பக்தர்கள் வாழும் வழி. உலகம் முழுவதும் அற்புதமான பக்தர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கின்றது. அவர்கள் அஞ்சலி செலுத்துவதற்கு ஏதுவான சில குறிப்புகள் காண்பதைத் தவிர்த்து அவரது திருவுருவத்தை பிரதிபலிக்கும் வழிமுறைகளை எளிதாக பயின்று தெய்வத்தை சிருஷ்டியெல்லாம் பரவுத்து வழிபாடு செய்கின்றனர். ஒரு பாரம்பரியமான ராகம் மற்றும் சில நாடகங்களின் மூலம் ஆன்மீகத்தின் உயர்ந்த நிலையை உணர்த்தி பிரார்த்தனைகளின் வழி காட்டுகின்ற ஆஞ்சநேயன் பக்தர்களின் இறைவன் ஆகிய அவனின் பாதையில் நிறைந்துள்ள செல்வாக்கு. சந்திக்கின்ற பக்தர்கள் பொதுவாக ஆன்மீக சேவையை பெறுவதற்காக எவ்வாறு அவரது வழிமுறைகளை நடைமுறையாக மேற்கொள்கிறார்கள் என்பதை தெய்வப்பணியில் உள்ளவர்கள் மறக்காமல் வலியுறுத்துகிறார்கள். சர்வவியாபி, உலகெங்கும் பரவியிருக்கும் எனும் எண்ணத்தில் தெய்வபாதை செல்லும் அந்த பக்தர்கள் பெரும் துன்பங்கள் மற்றும் மறுபடியும் சமாதானத்தை அடைய எவ்வாறு அனுபவிக்கின்றனர் என்பதை உணர்ந்து அதை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்கிறார்கள். அமிர்ததனின் பரிசு. அஞ்சநேயனின் வழிபாடு மட்டும் ஆன்மீக முன்னேற்றத்திற்கு வழிகாட்டுமல்லாது அதன் சுவந்தத்தின் முழுமையான அனுபவம் அமிர்தம்தான். ஆஞ்சநேயன் பக்தர்களுக்கு கொடுத்த பரிசை நோக்கி அவர்கள் அனைத்து உள் பரிமாணங்களையும் சந்திக்கின்றனர். அதாவது பக்தர்களின் பிரார்த்தனைகள், அவர்களின் பரிசுகள் அனைத்தும் மிகுந்த ஆழமான நிலைக்கு முன்னேற்றத்தை அளிக்கின்றன. அஞ்சநேயனின் அருள் பாராட்டும் வகையில் அவர் பார்வையில் இருக்கும்போது அந்த உணர்வுகள் மேலும் பூரணமாகலாம். ஆன்மீகத்தின் வலிமை மறுபடியும் தெய்வத்தின் வழிபாட்டின் முக்கியத்துவத்தை அருளிச் செல்லும் வழியாக மாறுகிறது. பரிதிகள் மற்றும் குணங்களை உணர்ந்து இறுதி காலத்திலும் அவர் ஆன்மீக குணங்களை பகிர்ந்து கொள்ளும் ஒரு ரீதியில் தன்னை உலகுக்கு அறிமுகப்படுத்துகின்றார்.
அவரின் மெய்யான அருள் பக்தர்களின் மனதை பரிதிக்கின்றது. அஞ்சனேயனின் ஆதரவு மூலம் உலகம் முழுவதும் பல்கலைக்கழகங்கள், கல்வி நிறுவனங்கள், ஆன்மீக சபைகள் ஒத்துழைப்பு செய்கின்றன. உலக பரிவேசம். இந்த தெய்வம் உலகத்தில் பல்லாயிரக்கணக்கான முன்பள்ளிய காலங்களின் மேல் நிலையை அடைந்திருக்கின்றது. ஆஞ்சநேயன் அசரீரியமாக தனக்கே உரித்தான ஆதரவை உலகம் முழுவதும் வழங்குவதன் மூலம் அற்புதமான அடையாளம் பதிவு செய்து கொண்டிருக்கிறார். அவரின் நிலையான வழிபாடு உலகத்திற்கான நிலையான ஒரு அருளான வரம். அஞ்சநேயன் பற்றிய ஆழமான உணர்வு. பக்தர்கள் ஆஞ்சநேயனின் வழிபாடு செய்வதன் மூலம் உலகத்தில் அமைதி, சக்தி மற்றும் ஆன்மீக வளர்ச்சி அடைகின்றனர். இதில் அவர் உடலில் இல்லாதும் ஆன்மீக ரீதியில் வாழும் தெய்வமாக இருப்பதும் அதன் வழியில் சமாதானத்தை அடைவதற்கான வாய்ப்புகளை அளிக்கும். அசரீர தெய்வத்தின் வழிபாட்டின் மகத்துவம். அஞ்சநேயன் ஒரு அசரீர தெய்வமாக தனது களப்பயணத்தை தொடர்ந்திருக்கும் போது உலகம் முழுவதும் பல்வேறு நாடுகளில் மற்றும் சமூகங்களில் அவர் போற்றப்படும் வழிகளும் அனுபவங்களும் மிகவும் அழகாக பிரகாசிக்கின்றன. பரம தெய்வத்தையும் ஆக்ஷேபூர்வமான சக்தியையும் ஒழுங்காக விளக்கிக் கொடுத்து பக்தர்கள் எளிதில் ஆன்மீக நிலையை அடையும்படி வழிகாட்டுகின்றார். இந்த கடைசி காட்சியில் உலகம் முழுவதும் ஆஞ்சநேயனின் வழிபாடு பெரும் பரிசுகளை எடுத்துக் கொள்வதுடன் அவரின் அசரீரியான பாதையில் அனைத்து உடல்களும் அடங்கும் ஆன்மீகத்தின் உயர்ந்த நிலையை உறுதி செய்த நிகழ்வு ஆகிறது. அஞ்சநேயனின் வழிபாடு என்பது தவிர்க்க முடியாதது. ஒவ்வொரு உயிரும் அவனின் அருளில் உருகிச் சென்று பரிசு பெற்ற இன்பத்தையும் அமைதியையும் அனுபவிக்கின்றன.